குறுக்கீட்டு விளைவு மற்றும் விளிம்பு விளைவு இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாடுகளை பற்றி இந்த பதிவினில் காண இருக்கிறோம். குறுக்கீட்டு விளைவு. பாயிண்ட் ஒன்று, இரண்டு ஒளி அலைகள் ஒன்றின் மீது மற்றொன்று மேற்பொருந்துகின்றன. விளிம்பு விளைவு, தடையின் விளிம்பில் ஒளி அலைகள் வளைந்து செல்கின்றன. பாயிண்ட் ரெண்டு, இரண்டு வெவ்வேறான ஓரியல் மூலங்களிலிருந்து வரும் அலைமுகப்புகள் மேற்பொருந்துகின்றன. ஒரு அலைமுகப்பில் உள்ள பல்வேறு புள்ளிகளிலிருந்து வரும் அலைமுகப்புகள் மேற்பொருந்துகின்றன. பாயிண்ட் மூணு, ஒளிப்பட்டைகளுக்கு இடையே உள்ள தொலைவு சமம். சமமற்ற இடைவெளிகளில் ஒளிப்பட்டைகள் தோன்றுகின்றன. பாயிண்ட் நாலு, எல்லா பொலிவு பட்டைகளும் கிட்டத்தட்ட ஒரே செறிவை பெற்றிருக்கும். உயர் வரிசை விளிம்பு விளைவு பட்டைகளின் ஒளிச்செறிவு வேகமாய் குறையும். ஒளிப்பட்டைகளின் எண்ணிக்கை அதிகம், ஒளிப்பட்டைகளின் எண்ணிக்கை குறைவு.